Welcome to CM Ganesh vlog.
என்ன CM Ganesh Vlogs? என்னடா vlog எல்லாம் எடுத்துட்டு நானே இல்லாம ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா?
இல்ல, நீயே எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு அதான் இல்ல.
தனியா வேணா. Welcome to Lokesh vlogs.
ஆமா, நீ இப்பதானே வந்த, நீ என்ன பிளாக்னு தெரியாது இல்ல? இது தெரியாது.
என்ன vlogனே தெரியாது. என்ன?
வீடு வாங்கியிருக்கோம்ல,
ஓ வீட்டு. இப்ப இது எதை பத்தி வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடியோ பத்தி புதுசா சைட் வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ண வேலை
வீடை பத்தி எல்லாருக்கும் ஒரு கனவுன்னு ஒண்ணு இருக்கும், வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும்னு. அந்த கனவை நாங்க நிறைவேற்றிட்டோம்.
நிறைவேற்றிட்டோம்.
கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். நீங்க நான் மட்டும் பார்த்தா இல்லை, நீங்களும் வந்து பாருங்க வாங்க.
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா உள்ள போறோம்.
இதான் இதான்
உள்ள போனீங்கன்னா இதுதான் பாத்ரூம்.
பாருங்க.
மெயின் டோர் அது.
மெயின் இதான் கட்டணும்.
மெயின் டோர் இல்லை அது,
இப்படி உள்ள தூந்து அப்படி போனீங்கன்னா ஆள் வந்துடும்.
மெயின் டோர். இப்படி போனீங்கன்னா ஆளு ஆளு கிச்சனு எல்லாமே இல்லை.
சரி ஓகே, இப்போ நம்ம நார்மல் முடிக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள போனோம். உள்ள போயிட்டு இப்போ நம்ம அந்த என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ட்ரேஷன் வேலை இருந்துச்சு வீட்டுக்கு நிறையா.
இல்லை ஆல்ட்ரேஷனு, எலக்ட்ரிஷனு, நான் பிளம்பர் இவன் எல்லாம் நாங்களே, எல்லாம் நாங்கள். பெயிண்டிங் மட்டும்தான் வேற ஆளு.
ஏதோ அப்படி இப்படின்னு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட வாங்கும் போது ஒரு வேற மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோ எங்கிட்ட கிடைக்கல, இருந்திருந்தா அது உங்க கூட ஆட் பண்ணியிருப்பேன். அது எப்படி இருந்துச்சுன்னா அது இதை விட மோசமா இருந்துச்சு. இப்போ பண்ணிருக்கிறது இது பெட்டரா இருக்கு. இது இப்படி இருந்த வீடு இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு.
எல்லாம் அங்க இருக்கு.
ரொம்ப பழசா இருந்துச்சு,
பக்கத்து வீட்டுல அந்த மாதிரிதான் இருந்துச்சு வீடுங்க.
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா உள்ள வேற மாதிரி இருந்துச்சு, கச்சடாங்க அந்த மாதிரிலாம் இப்படியா இருந்துச்சு. இப்போ இது பார்க்கும்போது நல்லா கிளீனா இருக்கு, நல்லா இருக்கு. பார்த்தேன் சில பேரெல்லாம் வயிறு எறியுங்க, எனக்கு தெரியும், சைட் வாங்கிடுவேன் வீடு கட்டிட்டேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும், எனக்கு சொல்லும்போதே எனக்கு தெரியும். பாட்டுறவா
மெயின் கேட்டு, மெயின் கேட்டு. வா உள்ள உள்ள.
கேமராமேன் எல்லாம் வரும்.
கைஸ், ஒரு ஆளுக்கு கேமரா பண்ண கொடுத்துங்க. நானே உள்ள வந்து ஆகவே இருந்துச்சு.
வந்து ஆள்
நாலு பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இது வேற மாதிரி இருந்துச்சு. இது ஒன்று பார்க்கவே முடியல. இப்ப பார்க்கறதுக்கு பரவாயில்ல, விரும்பி நல்லா இருக்கு, பயங்கரமா இருக்கு. இந்த இதுல நம்ம அப்ப பார்க்கும்போது அந்த வீடியோ எங்களுக்கு இல்ல, எடுத்திருந்தா அதை கண்டிப்பா ஆட் பண்றேன். ஆனா அதுக்கு இது டிஃபரெண்ட் பண்ணி பார்க்கறதுல இதுதான் ஒர்த்தா இருக்கு.
எப்படி போகலாம், எப்படி போகலாம்.
இதெல்லாம் இது என்ன பெட்ரூமா?
பெட்ரூம்.
இது பெட்ரூம். உங்களுக்கு யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் கீழே போடுறேன். எனி காலை காலுமே எனி டைம்.
ஒண்ணு இல்லாத எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதுதான் ஆஃபீஸ். கோழி மாதிரி வச்சுங்க.
நீ வந்து சார், நான் எங்க போறேன்
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன். கிச்சன்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த டேப் ஆன் பண்ணீங்கன்னா தண்ணி வரும்.
வரும்.
இதுல கை கழுவலாம். வேணும்னா சாமானும் பாத்திரம் இங்க எல்லாம் இது என்ன தேவையான போட்டு புளி, உப்பு, காரம், இந்த மாதிரி தட்டை, இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
என்னென்ன வைக்கலாம்?
இது என்ன
இது சுவிட்ச் பிளேட்.
ஆ.
வைக்க முடியுங்க?
இது சுவிட்ச் பிளேட். இது ஆன்லையும் லைட் ஆன் ஆன் ஆஃப்.
ஓஹோ.
ஆஃப் அது காய் இல்ல.
நான் பண்ணிருக்கேன் சுவிட்சு. இதுதான் பாத்ரூம். நம்ம எது குளிக்கிறா உட்காரலாம்.
தண்ணி போற இடம். டேய் சசி, ஏய் எல்லாம் வெக்கப்படுறேன்.
கிட்ட.
ஏய் என்ன வெக்கப்படுற?
இது ஒரு வீடு ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் இன்னொரு வீடு இருக்கு. இன்னொரு வீடு இதான் ரெண்டாவது வீடு. அங்கிருந்து இங்க வரையும் சைட்டு. ஆமா, சைட்டு.
அது சேம் இதே ஒரே மாதிரி பெயிண்ட்.
பெயிண்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான். சேம் அதே மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி.
எல்லாம் சேம். அதுவும் இது ஒரே தான். எல்லாம் ஒண்ணு. ஆனா இங்க அது வாடகை ஒண்ணு எப்படி இருக்குதா?
வாடகை வாடகை கொடுக்குறாரு.
ஒரே மாதிரி. வாடகை தருவேன்.
இதுதான்
சரி, சேம் அதே மாதிரி தான். இது கிச்சனு, தண்ணி வரும், கை கழுவலாம், பாத்திரம் கழுவலாம். அதே மாதிரி உங்க காரம் இங்கேயும் வச்சுக்கலாம்.
இது கிச்சனு.
அதே அண்ணன் இருக்கிறது பெருசு, இது சின்னசு. இது நம்ம நாங்க என்ன கல்யாணம் கல்யாணம் ஆச்சுன்னா இதுதான் எடுத்து அதெல்லாம் ஒரு ஐட்டம்.
எப்பப்பா கல்யாணம்?
ஆகும்போது, இப்ப இல்ல, ஆகும்போது.
இது வந்து பாத்ரூம். பாத்ரூம்னா வச்சு குளிக்கிற இடம்.
பச்சில் பச்சில். துணி துவச்சிக்கலாம்.
துணி வச்சுக்கலாம், குளிச்சுக்கலாம், அந்த மாதிரி. வெளியே ஒரு பாருங்க பாத்தீங்களா, இது இந்த ஒரு வீட்டுக்கு அதான்.
இது கரண்ட் இதெல்லாம் சரியா?
அவ்வளவுதான்.
என்ன ஒன்னா கவர் பண்ணுவோம்.
காம்பவுண்ட் இது.
எக்ஸாம் காம்பவுண்ட்.
இதுதான் காம்பவுண்ட். ஆலப்புழா காட்டுறது. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, பெரிய ஸ்கூல் இருக்கு, பிரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் இல்ல.
இந்த வீட்டுக்கு வாடகை வந்தீங்கன்னா 100 மீட்டர்ல மருத்துவமனை இருக்குது, 50 மீட்டர்ல ஸ்கூல் இருக்கு, 25 அடியில தோண்டிங்கன்னா தண்ணி வரும்.
எல்லாமே இருக்கு.
ஏங்க இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க, எதுவும் ட்ரீட் இல்லையா?
சைட்டோட மெஷர்மெண்ட் என்னன்னா 20க்கு 30.
20க்கு எப்ப ட்ரீட் வைக்கணும்?
என்னன்னா 20க்கு 30. 20க்கு 30.
நீங்க ட்ரீட் வைக்கணும்.
இது புது வீடுதாம்மா. வீட்டோட ஓனர் இங்க பாருங்க.
ஒழிஞ்சுக்கிறான், ஒழிஞ்சுக்கிறாங்க.
என்னடா வாங்க. என்ன வந்து ஒண்ணு கட்டுறது கட்டுறது எடுத்து எடுத்து திரும்ப அவுக்குறேன், எடுக்கிறேன்.
வெளியே வெளியே வந்துட்டான், ஒழிஞ்சிருப்பான். பக்கத்துல பாத்தீங்கன்னா கோயில், எங்க குலதெய்வம் சாமி எங்க இருக்காரு, பக்கத்துலயே இருக்காரு.
குலதெய்வம் குலதெய்வம். முனீஸ்வரன்.
பக்கத்துலயே பாத்தீங்கன்னா முனீஸ்வரன் சாமியெல்லாம் இருக்காரு. என் குலதெய்வமே அதுதான். வீடு பக்கத்துலயே முனீஸ்வரன் சாமி கோயில் இருக்கு. இன்னும் சந்தோஷமா இருக்கு. அதிலே கட்சி வந்து
எப்படினாலும் எனக்கு ஒண்ணும் வீட்டுல ட்ரீட் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி வந்துட்டு ஏய் எங்கடா போற,
என்ன ஏன் படிக்கிற?
எப்படி உங்க வீடு தான், நீ தான் ட்ரீட் வைக்கணும்.
வீட்டோட நாங்க
வீட்டு ஓனர் கிட்ட கேட்கவே முடியாது என்னால.
ஏன் கேட்க முடியாது? ஏன் கேட்க முடியாது?
நீதான் வச்ச.
பாரு, ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம மாதிரி போயிடுவான்.
அவனும் வருவான், அவங்களும் தருவாங்க, தருவாங்க தருவாங்க.
இவங்க சம்மந்தப்பட்டவங்க, அவங்களை அவங்களை புடி, அவங்களுக்கு உச்சா வச்சிரும். ஏய் பிரியாணி தின்னியாடா?
பிரியாணி எப்ப பிரியாணி
பிரியாணியா? அவன் பிரியாணி ஆயிடுச்சு சைட் வாங்கிருக்கேன்.
அது வாங்கினதுக்கு சட்டி ஆல்ட்ரேஷன் ஆயிடுச்சுல்ல.
சரி,
ஏன் சட்டி ஆமா தானே?
இன்னொன்னு என்னன்னா, இது வாங்கி யாருக்குமே சொல்லல. இப்பதான் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
உங்க பொண்ணதான் வீடியோல காட்டல, காட்டணுமா சிப்பா?
பொண்ணுங்க அதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. பொண்ணு நான் காட்டவே மாட்டேன்.
எனக்கு இந்த ஒழுங்கா வர்றதா இவதான் பொறுப்பு.
ச்சே. ஏய், நான் தான் பொண்ணு.
டாக்
ஓகே, இதுக்கு மேல என்ன சொல்றது?
இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.